அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. சமூக தளங்களையும் அதே போல பத்திரிகை உலகையும் மிக அதிகமாக ஆ- ஆக்கிரமித்திருப்பது ஒரு ஆறு வயது குழந்தை, பெண் குழந்தை, அவளுக்கு ஏற்பட்ட நிர்கதியான நிலை, அதில் அவர்கள் கொடுத்த குரல், இவையெல்லாம் தான் இந்த செய்தி ஊடகத்தை பெரிய அளவில் ஆக்கிரமித்திருக்கிறது. ஹிந்த் ரஜப் என்று அவளுக்கு பெயர். அவள் சென்று கொண்டிருந்த காரின் மீது இஸ்ரேலிய கோழைகள் தாக்குதல் நடத்தியதில் சுற்றி அவளுடைய உறவினர்களுடைய பிணம் அதிலே இருந்து கொண்டு அவள் தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு கொடுத்த தொடர் குரல் அது ஆறு நாள் என்றும் ஏழு நாள் என்றும் சொல்கிறார்கள். இதனிடையே பாலஸ்தீனியன் ரெட் கிரசன்ட் ஊழியர்கள் அவளை மீட்பதற்கு, அவளுடைய அபயக்குரலுக்கு பதிலளிப்பதற்கு ஓடி சென்றிருக்கிறார்கள். ஈவிரக்கமற்ற ரசிரே இஸ்ரேலிய படைகள் அந்த சமுதாய ஊழியர்களையும் கொலை செய்திருக்கிறது. அவளைச் சேர்ந்த குடும்பத்தினர், அவள் அவளை மீட்கச் சென்றவர்கள் இப்படி பிணங்களை குவித்து தன்னுடைய வெற்றியை அது பறைசாற்றுகிறது. இது ஒரு பிச்சைக்காரத்தனம் என்பது அதற்கு எள்ளளவும் உரைக்கவில்லை. மனித பிணங்களை தின்னு பழக்கப்பட்டு போய்விட்ட இவர்களிடம் எதையும் நல்லதை எதிர்பார்ப்பதற்கில்லை. அடுத்து இவர்கள் வாங்கி கட்டி கொண்ட அடிகள், இவற்றிற்கெல்லாம் சேர்த்து ஏழு முறை பாயிண்ட் பிளாக் என்று சொல்லக்கூடிய நேரடி தாக்குதலில் இஸ்லாமிய போராளிகள் இவர்களை சந்தித்து பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிணமாக குவித்திருக்கிறார்கள். பலருக்கு காயம். காயம்பட்டவர்களை எடுத்து சென்று சிறை கைதிகளாக வைக்கலாம். ஆனால் இப்பொழுது ஹமாஸ் அதை செய்வதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், போயிட்டு போ, உன்னுடைய ஊரில் போயாவது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலோ அல்லது ரீஹாபிலிட்டேஷன் தேவைப்படுகிற, மறுவாழ்வு தேவைப்படுகிற மையங்களிலோ போய் அமர்ந்து கொள் என்று அனுப்பிவிடுகிறார்கள். அதே போல் அல் காத்திபா என்ற இடத்தில் டாங்கிகளும் இராணுவத்தை சுமந்து வரக்கூடிய வாகனங்களும் வந்திருக்கின்றன. அவற்றை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். பலர் பிணமாகி இருக்கிறார்கள், சிலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் எடுத்து செல்வதற்கு அவர்களுடைய அறுநூற்றி அறுபத்தொம்பது ரெஸ்கியூ யூனிட் என்று சொல்லக்கூடிய பிணங்களை பொறுக்கும் அந்த படைப்பிரிவு இல்லாததால் வருகின்ற ஹெலிகாப்டர்கள் அவற்றை எடுத்துச் செல்கின்றன. அந்த ஹெலிகாப்டர்கள் எப்போதுதான் எப்போது ஒரு தடவை தான் வருகிறது. அதே மாதிரி ஒரு பார்ட்டிஃபிகேஷன் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய இவர்கள் புகுந்து அடைக்கலம் புகுந்திருந்த படை வீரர்கள் அடைக்கலம் புகுந்திருந்த இடத்தை போராளிகள் குழு தாக்கி இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பிணமாகி இருக்கிறார்கள். நாம் தோராயமாக ஒரு கணக்கை சொன்னால் கூட நேற்று ஒரு நூற்றி எண்பதுக்கு மேல் பிணங்களாக ஆகியிருப்பார்கள். இது ஓரளவுக்கு இஸ்ரேலிலிருந்து வரக்கூடிய கான் என்ற பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் ஒத்துக்கிடுகிறது. ஹரஸ் பத்திரிகை என்ற ஹீப்ரு மொழி பத்திரிகை இஸ்ரேலில் இருந்து வருகிறது. அதை நான் என்னுடைய பதிவில் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அந்த பத்திரிகை எங்களுடைய யுத்தம் கான் யூனிஸில் இன்னும் முடிந்து விடவில்லை, இன்னும் தாக்குதலை தொடர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தாக்குதல் என்று சொன்னால் வான்வெளியிலிருந்து அப்பாவிகளை தாக்குவது, ஆஸ்பத்திரிகளை தாக்குவது. இப்பொழுது கான் யூனிஸில், அதாவது காசா பகுதிக்கு பக்கத்தில் இயங்கும் மருத்துவமனைகள் இல்லை என்ற அளவுக்கு மருத்துவமனைகளை தாக்கியிருக்கிறார்கள். இந்த ஈவிரக்கம் அற்றவர்கள், மனித மனிதம் என்பது அறவே இல்லாதவர்கள். ஆனால் போராளிகளோ எந்த மருத்துவமனையும் தாக்குவதில்லை, பொதுமக்களையும் தாக்குவதில்லை என்ற அடிப்படையிலும் அவர்கள் இவர்களுக்கு இணையாக இராணுவ வீரர்களை பிணமாக குவித்து விடுகிறார்கள். அதனால் முடிந்துவிட்டது கான்யூனிஸ் என்று, கான்யூனிஸ் யுத்தம் என்று எல்லா பத்திரிகைகளும் எழுதியது. அதை மறுக்கும் வகையில் இப்பொழுது இஸ்ரேலிய ஊடகங்கள் நாங்கள் கான்யூனிஸை முற்றாக விட்டுவிடவில்லை, இன்னும் சண்டை போடுவோம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது கான்யூனிஸ் அல்ல, நூற்றி இருபத்தாறு நாட்களாக இந்த பாலஸ்தீன பெரும்போரில் மையம் கொண்டிருந்த கான்யூனிஸ் முதல் நாளில் இருந்தே, அதாவது அவர்கள் நார்தன் காசாவில் குண்டு போடுகின்ற நாளிலிருந்தே கான்யூனிஸையும் மையப்படுத்தி தான் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் எந்த பலனையும் தராமல் படிப்படியாக இப்பொழுது எல்லா படைப்பிரிவையும் பின்னேற்றிவிட்டு செத்தால் ச தொலைந்து போ என்று கூலிப்படைகளையும் இன்னும் சில இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். பல சம்பவங்களை போடுகிறார்கள். ஒரு மலையில் ஒரு சின்ன குன்றின் மீது நின்று கொண்டு, அதாவது இடிபாடுகளுக்கு மேல் நின்று கொண்டு ஒரு இராணுவ அதிகாரி அங்கே போ இங்கே போ என்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை அங்கெல்லாம் போக முடியாது. இவன் சொல்லுகிறான், அங்கே ஹமாஸ் இல்லை, முற்றாக அழித்து விட்டோம் போங்கள் என்று. அவர்கள் முன்னேறி செல்லுகின்ற போதே ஒரு சின்ன துப்பாக்கி, ஒரு சின்ன குண்டு வந்து இந்த இராணுவ அதிகாரியை தட்டி விடுகிறது.
ஒரு சின்ன புல்லட் அந்த வேலையை முடித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். உடனே இந்த முன்னேறி கொண்டிருந்த இராணுவ அதிகாரிகள் ஓடுகிறார்கள். அவர்களெல்லாம் பைத்தியம் பிடிப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இது என்னவென்று சொன்னால், அவர்கள் போக மாட்டேன் என்று சொல்வது, இவர்கள் போங்கள் என்று சொல்வது, பிறகு பார்த்தால் அங்கே ஹமாஸே இல்லை என்று உறுதி கொடுத்து போக சொல்வது, பிறகு பார்த்தால் அங்கே இருந்து வருகின்ற திடீர் தாக்குதல், அதுதானே ஆம்புஷ் என்று சொல்லுகிறோம். திடீர் தாக்குதலில் மடிந்து விழுகிறார்கள். அடுத்து இப்பொழுது முழு செய்தியை ஆக்கிரமித்திருப்பது ரஃபா. ரஃபா ஒரு பொறி என்றே சொல்லலாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பல்வேறு மத்திய காசா பகுதியிலிருந்தும் கான்யூனிஸ்ட் பகுதியிலிருந்தும் ரஃபா பார்டரில் குழுவி இருக்கிறார்கள். உணவுக்கு பயங்கர தட்டுப்பாடு. ஆனால் இப்பொழுது சற்று நெஞ்சை உயர்த்தி கொண்டு எகிப்து அவர்களுக்கு உணவை கொடுக்கிறது. இஸ்ரேல் குறை சொல்லி இருக்கிறது, நீ அவர்களுக்கு உணவு கொடுக்கிறாய் என்று. இதையெல்லாம் இந்த மாதிரி ப பட்டினி கிடந்து சாவதை என்னால் பார்க்க முடியாது, அதனால் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று எகிப்து கொஞ்சம் சற்று தைரியமாக பதில் சொல்லியிருக்கிறது. இப்பொழுது எகிப்தும் ஜோர்டானும் ரஃபா பகுதியில் தாக்குதல் ஆரம்பித்தால் ஒருவேளை அவர்களும் போர்க்க போரில் இறங்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால் எகிப்து திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறது, நீ ஏதாவது குண்டுகளை போட்டால் அங்கே கொத்து கொத்தாக பிணங்களை குவிக்க முடியும், அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று சொல்லுகிறது. ஜோர்டானும் எச்சரித்திருக்கிறது, நாங்கள் உணவுப் பொருட்களை கொடுக்கத்தான் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வருகின்ற உணவுப் பொருட்களை, உலகெங்கிலும் இருந்து வருகின்ற உணவுப் பொருட்களை அபு அபு கரீம் சலோம் என்று சொல்லக்கூடிய அந்த பாதை வழியாக இப்பொழுது அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அல் அஜ்மால் என்ற இடத்தை ஹமாஸ் சகோதரர்கள் கைப்பற்றி அந்த இடம் வழியாகவும் கொஞ்சம் உணவு வந்து கொண்டிருக்கிறது. இல்லையே அங்கே பட்டினி சாவுகளே மிகப்பெரிய சாவுகளாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு தாக்குதல்களை நடத்தி நூற்றி முப்பத்தி நாலு பேரை பிணமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதில் நாற்பத்தி நாலு பேர் ரஃபா பாட பகுதியிலே உள்ளவர்கள் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது ரஃபா எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு ரெண்டு லட்சம் இஸ்ரேலிய கணக்குப்படி ரெண்டு லட்சம், போராளிகள் கணக்குப்படி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அந்த ரஃபா பார்டரை சுற்றியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வான்வழி தாக்குதல் பண்ணினால் கொத்தாக அவனுக்கு பிணம் கிடைத்துவிடும். அதுதான் நெதன்யாகுவுக்கு ஆசை. அவர்கள் ஹமாஸை ஹமாஸை விரட்ட வந்தார்கள், முடியவில்லை. அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்க வந்தார்கள், முடியவில்லை. ஹமாலு ஹமாஸுடைய இராணுவ தளங்களை அழிக்க வேண்டும் என்று வந்தார்கள், முடியவில்லை. அவர்கள் ஹமாஸுடைய சுரங்கப்பாதைகளை, டனல்ஸை அழிக்க வேண்டும் என்று வந்தார்கள், முடியவில்லை. ஒன்றே ஒன்று முடிந்தது. அப்பாவி மக்கள், குழந்தைகள், இவர்களில் இருபத்தெட்டாயிரம் பேரை கொலை செய்ய முடிந்தது. அறுபத்தி ஏழாயிரம் பேரை ஊனப்படுத்த முடிந்தது. இப்பொழுது மத்திய காசாவிலும் மற்ற இடங்களிலும் போட்ட குண்டுகளால் ரஃபா பார்டரில் தான் எல்லாரும் வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. அவனுக்கு கொத்தாக கிடைக்குது. அங்கே இருந்து தப்பித்து கார்களிலும் கால்நடையாகவும் போபவர்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறான்.
ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடியவர்களை ஆம்புலன்ஸிலே வைத்து கொலை செய்கிறான். அப்போ அவனுக்கு முடிந்ததெல்லாம் பாலஸ்தீன மக்களற்ற ஒரு காசாவை உருக்கவே உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மக்களை அழிப்பதுதான், அப்பாவி மக்களை அழிப்பதுதான். இதில் அமெரிக்காவும் இதர நாடுகளும் பயங்கரமாக உதவி செய்கின்றன, யூரோப்பிய நாடுகளும். ஆக இந்த அப்பாவி மக்களுடைய பிணம் இப்பொழுது நிறைய கிடைக்கும் என்று சொன்னால் பிணந்தின்னும் கழுகு விடுமா? அதனால்தான் எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளும் போராளிகள் குழுக்களும், இன்னும் சொல்ல போனால் சவுதி அரேபியா கூட ரஃபா பார்டரில் ஏதோ நடந்தால் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் என்று நெஞ்சை உயர்த்தி பேசுகின்ற அளவுக்கு, அதை சர்வதேச சமுதாயம் தடுத்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை பெற்ற இடமாக ரஃபா இருக்கிறது. இதில் நம்மளுடைய கணிப்பும் என்னவென்று சொன்னால், இப்பொழுது நெதன்யாகு நீங்கள் ரஃபா பார்டர் மீது போர் தொடுக்கலாம் என்று அனுமதி கொடுத்து விட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுகிறது. அங்கே ஒரு யுத்தம் நடக்கும் என்றால் அப்பாவிகளும் குழந்தைகளும் ஒரு பெரிய அளவில் பாதிக்க அழிக்கப்படுவார்கள் என்ற நிலைதான். அதற்குள்ளால் அவர்கள் அங்கே இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எகிப்துக்குத்தான் போக வேண்டும். அவர்கள் போவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் காசாவிலிருந்து அல்லது இஸ்ரேலில் இருந்து வெளியேறிய பாலஸ்தீன முஸ்லீம்கள் யாரும் திரும்ப அங்கே வந்ததில்லை. ஆக பாலஸ்தீன முஸ்லீம்கள் அற்ற ஒரு பகுதியை பகுதியாக காசாவை மாற்றுவதற்கு அவன் முயற்சி செய்வதில் இப்பொழுது ரஃபா பார்டர் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் இவன் அங்கே ஒரு பெரிய கொலையை நடத்துவான் என்று சொன்னால் இன்னும் ரெண்டு நாடுகள் இந்த யுத்தத்தில் குதிக்கும் என தெரிகிறது. ஹவுத்திஸ் சொல்லியிருக்கிறார்கள், ரஃபா பார்டரில் ஏதாவது செய்தால் எங்களுடைய தாக்குதல் இன்னும் அதிகமாகும் என்று. ஏறத்தாழ ஹவுதிஸோடைய தாக்குதலால் ஹைஃபா என்ற துறைமுகம் இப்பொழுது வெறிச்சோடி போய் கிடக்கிறது. அங்கே யாரும் குடியிருக்க வருவாரில்லை. வரலாற்றிலே முதல் முதலாக ஒரு பொருளாதார நெருக்கடியை இஸ்ரேல் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அது நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டர். லெபனானுடைய பார்டரில் அவர்களுக்கு விவசாயம் அடி, எல்லா தொழிலும் அடி வாங்கிவிட்டது. மக்களெல்லாம் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். நேற்று அப்பர்களில் மெரோன், ஹரோன் என்ற பகுதிகளும் இன்னும் இதர பகுதிகளையும் இராணுவ தளங்களையும் அது அழித்திருக்கிறது. டெல்லவீவிலே அது குண்டு போட்டிருக்கிறது. ஆகவே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் ஈஸ்டர்ன் செக்டார், அதே போல வெஸ்டர்ன் செக்டார் செக்டார் என்று போகிறது. ஈஸ்டர்ன் செக்டாரில் ஒரு ஸ்கைலார்க் ட்ரோன் என்பதை உயிரோடு பிடித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அதற்கு என்ன உயிர் என்று நீங்கள் கேட்காதீர்கள். முது டெக்னாலஜியோடைய கொஞ்சம் கூட பழுது இல்லாமல் கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் அந்த அந்த துறையில் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. அது என்னமெல்லாம் வேவு பார்த்து வைத்திருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அடுத்த போர் திட்டத்தை தீட்டுவார்கள் என்று. அல் மனார் செட்டில்மெண்ட் ஏரியாவில் மக்களெல்லாம் போயிட்டாங்க. இராணுவத்தை வந்து குடியிருத்தி வச்சுருந்தான். ஒரே அடி, அதில் ஒரு அறுபது எழுபது இராணுவ வீரர்கள் இறந்திருக்க, இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்க வழி இருக்கிறது. அதே போல் சோல்ஜர் ஃபெசிலிட்டி இன் ஹெரஸ் சுமோகா என்று சொல்கிறார்கள். ஹெரஸ் சுமோகா என்ற இடம் நடு தொடர்ந்து தாக்குதலுக்கு ஆளாகி வருகிறது. அங்கேயும் அடி வாங்கி இருக்கிறார்கள். அப்பல் அப்பர் கலீலி முன்னேறி கொண்டு இருக்கிறது. எது? ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா இதில் ஒன்றை சாதித்தால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வியாக அமையும், வரலாற்றை திருப்பி போட்டதாக அமையும். அது என்னவென்று சொன்னால், அப்பர் கலீலி ஏரியாவை பிடித்து விட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆக்கிரமித்த பகுதி, எழுபத்தி மூணிலே ஆக்கிரமித்த பகுதி, எண்பத்தி ரெண்டிலே நிலைநிறுத்தப்பட்ட லெபனான் பகுதிகளை எல்லாம் மீட்டதாக ஆகிவிடும். அடுத்து அப்பர் கலீலிக்கு வந்துவிட்டால் இஸ்ரேலுடைய படத்தை இடத்தையும் பிடித்ததாக ஆகிவிடும். அது ஒரு பெரிய இந்த போரில், இந்த நூற்றி இருபத்தெட்டு நாள் தொடுத்து நடத்துகின்ற போரில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதை எங்களுடைய லட்சியத்தில் இல்லாமல் இல்லை. இப்பொழுது காசா சகோதரர்களுக்கு உதவி செய்வதுதான் எங்களுடைய லட்சியம் என்றாலும் அது எங்களுடைய லட்சியத்தில் இல்லாமல் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அல் ஜிஷோன் என்ற இடத்தில் இஸ்ரேலினுடைய ஆர்டிலரி என்று சொல்லக்கூடிய படைப்பிரிவை மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் நேற்று உள்ள ஒரு தாக்குதலில். ஆக ஹிஸ்புல்லானுடைய ஈஸ்டர்ன் செக்டார் தாக்குதலை இப்பொழுது பட்டியலிட்டேன். அடுத்து வெஸ்டர்ன் செக்டாரில் பெர்னெட் பேரக்ஸ், இந்த பேரக்ஸை தாண்டியதனால் தான் என்ன அங்கே இருக்க செட்டிலர்ஸ் வந்தேரிகள், அதாவது நார்தன் இஸ்ரேலில் உள்ள செட்டிலர்ஸ் வந்து ஓடி வந்துட்டான். அந்த பேரக்ஸ்லாம் இப்போ அடிபட்டு போச்சு. ஜலா ஜல்லல் அலம் என்ற இடத்தை தொடுத்து தாக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி கிர்பத் மார் என்ற தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்டு ஆப்ரேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய போர், இதை நாங்கள் போர த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் இந்த நார்தன் இஸ்ரேலில் தாக்கியிருக்கிறோம் என்று நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறது பாலஸ்தீனியன் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் லெபனான், லெபனானில் உள்ளவர்கள். ஆக அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லானோட இது நேற்று தலைப்பு போட்டு சொல்கிறாங்க, இதுதான் ஒரு பெரிய ஹெட்டேக்கா இஸ்ரேலுக்கு இருக்க போகுதுன்னு. இங்கே ரஃபால இனி நீ வந்து பெரிய ஆக்கிரமிப்பு நடத்தி அதிகமாக ஏதாவது நடத்தினேன்னா ஹிஸ்புல்லா தாக்குதல் இதை விட பன்மடங்காக மாறும். ஹவுத்திஸ் ஏற்கனவே எச்சரித்து விட்டார்கள். ஜோர்டானும் ஈகிப்தும் கூட வரிந்து கட்டி கொண்டு இருக்கிறது. மக்களை இங்கே அனுப்பிவிட்டு நீ சொகுசாக வாழலாம் என்று பார்க்காதே, நாங்களும் விடமாட்டோம் என்று. ஆக இந்த யுத்தம் இன்னும் விரிவடைகிறதே தவிர அது குறையவில்லை. நட்டாய நெத்தன்யாகுடைய முட்டாள்தனத்தால் இஸ்ரேலில் நேற்று மூணு இடத்துல டெல் அவிவ், ஜெருசலம், Haifa இந்த மூன்று இடங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி, இஸ்ரேலிய பொதுமக்கள் கூடி யுத்தத்தை நிறுத்து, எலெக்ஷனை வையே, நெதன்யாகுவை ஜெயிலில் அனுப்பு அப்படின்னு சொல்லி கோஷத்துக்கு கொண்டு எழுந்திருக்கிறார்கள். இதில் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுக்காக எல்லா மக்களும் ஒரே அடியாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் நூற்றி நாலு பேர் தான் அழைத்து செல்லப்பட்டவர்கள் மீதி என்பதை இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை சொன்னது. இப்போ இஸ்ரேல் எழுதும்போது, இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதும்போது நூற்றி முப்பத்தாறு பேரும் உயிரோடு இருக்கிறதாக சொல்கிறது. அது உண்மை இல்லை என்பதை ஹமாஸ் சகோதரர்கள் சொல்லலை, அல்லது போராளிகள் குழுக்கள் சொல்லலை. அமெரிக்காவினுடைய பிளிங்கன் வந்து சொன்னான், எங்கள் இன்டெலிஜென்ஸ் சொல்லுதியா முப்பத்தி ரெண்டு பேரை நீயே கொலை செய்திருக்கேன்னு. அவனே கொலை செய்தான் ஏற்றுக்க மாட்டான்ல, அதனால் அதை ஏற்றுக்கிடல. இப்போ நேற்று ஹவுத்திஸ் உடைய கமாண்டர்ஸ் ஒரு பதினேழு பேரை ஐக்கிய நாடு ஆங்கில நாடும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்திய தாக்குதலில் அவர்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் ஜனாசா தொழுகை நடைபெற்று இருக்கிறது. அந்த ஜனாசா தொழுகையில் கூடிய மக்கள் எல்லோரும் முதலில் உறுதி எடுத்தது என்னவென்று சொன்னால், இதெல்லாம் எங்களை காசா சகோதரர்களுக்கு, காசாவிலே போராடுகின்ற போராளிகள் குழுக்கு கொடுக்கின்ற ஆதரவிலிருந்து தடம் புரள வைத்து விட முடியாது. இப்படி எத்தனை பேரை வேண்டுமானால் நாங்கள் கொடுப்போம். ஆனால் இறுதியில் அமெரிக்காவையும் ஆங்கில நாட்டையும் ஆட்டி படைப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்ய முடியுது, ஆனால் ரெட் சீல ஒன்றுமே செய்ய முடியலை. சும்மா அவனுடைய ட்ரோன்ஸ் தளத்தை அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருந்து இப்போ அப்பாவிகள் வாழக்கூடிய இடத்தில் தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் நேற்று இறந்தது அப்பாவிகள் அல்ல, எல்லாம் ஹவுத்தீஸோடைய கமாண்டர்ஸ் என்பதை ஹவுத்தீஸை ஒத்துக்கொள் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது லெபனானிலும் இதே போன்ற தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி தாக்குதல் அதில் வரக்கூடிய ஷஹீதுகளை பெருசாகவே எடுத்துக்கிட்டதில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்க இவங்க தாக்குதலோட இலக்கு எது வரைக்கும் வரும் என்பதை தெரிந்து அந்த இடங்களை மக்கள் இல்லாத பூமியாக மாற்றி இருக்கிறார்கள். அதை இதை காசால இதை செய்ய முடியாது, ஆனால் அங்கே செய்திருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து நேற்று ஈராக்கு சிரியா ரெசிஸ்டன்ஸ் வந்து பயங்கரமாக அடிச்சிருக்கு. எஸ்டிஎஃப்னு ஒரு அமைப்பை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ஈராக் பகுதியில், சிரியா பகுதியில், அது சிரியன் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டுன்னு பேர். இவனை முனாஃபிகள், அதாவது நயவஞ்சர்கள். இங்கேயும் ஆமாஞ்சாமி போட்டுக்குவான். யார் சிரியா இஸ்ரேலு ஈராக்கு போராளிகள் குழுவிடவும் அமெரிக்காட்டையும் காசை வாங்கிக்கிடுவான், இவங்களையும் தாக்குவான். நேற்று என்னாச்சு, இவங்க தளத்தை தாக்கியிருக்காங்க, பதில் தாக்குதலை அங்கே உள்ள போராளிகள் குழு தாக்கி இருக்கிறது. Al Omar oil field Al Omar oil ஃபீல்டை தாக்கி இருக்கிறாங்க. எஸ்டிஎஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ் இதை பயன்படுத்தி அழிச்சே முடிச்சுட்டாங்க.
இந்த முனாஃபிகளுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்க விட, இதில் என்னன்னா முனாஃபிகளுக்கு ரெண்டு பக்கம் அடின்னு சொல்லுது பொய் அல்ல. நேற்று எஸ்டிஎஃப் ஹெட் குவார்ட்டர்ஸு இல்லை இதுக்கு மேலே அமெரிக்காவும் தாக்கி இருக்கிறது. அதுக்கு பதிலடி கொடுத்து விட்டு போராளிகள் குழு அவங்களும் அடிச்சிட்டாங்க. அடித்து உனக்கு தலைமை வேண்டாம்டா, எதுக்கு நீங்கள் ஆள்காட்டி வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை போல் ஆட்கள் இருக்கிறதுனால தான் அவன் இந்த நாடுகளில் இருந்து வெளியேறுவதற்கு தயங்குகிறான் என்று சொல்கிறார்கள். பல இராணுவ அதிகார இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் இறந்ததாக தெரிகிறது. ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவில் சொல்லிவிட்டேன், அமெரிக்காவில் இப்போ இராணுவத்துக்கு ஆள் சேர்றதில்லை, அவன் எங்கேயும் ஆள் அனுப்புறதில்லை. இப்போ ஒவ்வொரு தாக்குதலும் அவனுக்கு பெரிய அடிதான். இந்த டவர் டுவெண்ட்டி டூ ஜோர்டானில் அடித்தான் பாருங்க, அது ஒன்றும் அவ்வளவு எங்களுக்கு முக்கியமான இது இல்லைன்னு இப்போ பென்டகன் அறிக்கை விடுறான். உடனே இஸ்ரேலிய பத்திரிகைகளும் இந்த இதர மிடில் ஈஸ்ட்ல இருந்து வரக்கூடிய பத்திரிகைகளும் சொல்லுது, நீ அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தின அதுதான் உனக்கு புடியே கமாண்ட் சென்டர், எல்லா தகவலும் ஒவ்வொரு குடிமகனை பற்றியும் சிரியா ஈராக்கில் உள்ள குடிமகனை பற்றியும் தகவல் வச்சுக்கிட்டு தாக்கிட்டு இருந்த, அது உடஞ்ச உடனே என்ன பாடுபடுற நீ அப்படின்னு அதை எழுதியிருக்கிறார்கள். ஆகவே நீ இப்போ அதை அது சின்ன விஷயம்தான் என்று சொன்னால் அதை நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு பில்லை கொண்டு வந்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய நட நடவடிக்கைகள் தவறானது, அது நம்மளை இனப்படுகொலைக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லிவிட்டது. அதனால இந்த ரெண்டு பேரையும் சவுத் ஆப்பிரிக்கா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாரெல்லாம் South Africa president Cyril Ramaphosa அவர்கள் மீதும், இன்னொரு அதனுடைய minister for internal relations and cooperation Naledi Pandor என்ற முஸ்லீம் பெண்மணி அந்த அமைச்சர் மீதும், அங்கே வந்து வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம், அந்த அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நேற்று அந்த சகோதரி நாலிடா பாண்டர் என்ற சகோதரி அல் குத்ஸ் என்ற பள்ளிவாசலில் உரையாற்றினார் சவுத் ஆப்பிரிக்காவில். அதில் ரொம்ப அழகாக சொன்னால், நாங்கள் எங்களுக்கு நடந்த அநியாயத்தை எல்லாம் இப்போ காசால அமெரிக்காவும், அமெரிக்கா தான் முதல்ல கொண்டு வரான், அமெரிக்காவும் சவுத் ஆப்பிரிக்காவும் செய்தது அந்த வழக்கை சர்வதேச நீதிமன்றத்தில் தொடுக்காவது இருந்தால் எங்களுடைய ஆத்மாக்கள் திருப்தி அடைந்திருக்கிறது, இப்பொழுது நாங்கள் திருப்தி அடைந்த ஆத்மாக்களாக இருக்கிறோம் என்று தான் உம்ராக்கு போயிட்டு வந்ததை நினைவு கூர்ந்து விட்டு அவர் சொல்லுகிறார், எங்களை ஹமாஸோடைய வழக்கறிஞர்கள் இன்டர்நேஷனல் கோர்ட்டில், அதாவது சர்வதேச நீதிமன்றத்தில் ஹமாஸோடைய வழக்கறிஞர்களாக சவுத் ஆப்பிரிக்காக்காரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த த பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களுக்கு வழக்கறிஞர்களாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதை எடுத்து சொன்னார்கள். இன்னொன்று, எங்கள் மீது நடவடிக்கை எடுத்து எடுப்பேன் என்று சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் ஒன்றும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் ஒன்றை நிரூபித்தோம், இனப்படுகொலை நடக்கிறது என்பது மட்டுமல்ல, இனப்படுகொலை இவர்கள் பிரகடனப்படுத்தி தான் செய்தார்கள் என்பதற்கான ஆதாரத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஆகவே சர்வதேச நீதிமன்றம் அதனுடைய வேலையை செய்யும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார். அடுத்து இந்த Centre for terrorism policy இன்ஸ்டிடியூட்னா அமெரிக்காவில் ஒன்று. அவன் சொல்கிறான், இதே மாதிரி தொடர்ந்தால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தொடர்ந்தால் இஸ்ரேல் என்பது இருக்காது. ஏனென்று சொன்னால் நாங்கள் மூன்று வருடமாக இந்த ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்கள், பயிற்சிகள், ஆள் சேர்ப்பு இவற்றையெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு சொல்லுகிறோம். இன்னும் ஒன்றோ ரெண்டோ வருஷ வருடத்துக்கு நின்று சண்டை போடுவார்கள். இஸ்ரேலுடைய கேலண்ட் என்ற இராணுவ அமைச்சர் நாங்கள் காசாவை நடத்தினாலும் ஹிஸ்புல்லாவை தாக்குதலை நடத்த மாட்டோம் என்று சொன்னது அவருக்கே அழிவை கொண்டு வரும், இஸ்ரேலை அவர் காப்பாற்ற முடியாது என்ற அறிக்கையை அது வெளியிட்டு இருக்கிறது. அது பரபரப்பான விவாதங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இந்த போர் இன்னும் அதிக நாடுகளுடன் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய இனப்படுகொலைக்கு சாட்சியங்களை தந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்க மக்களை உலகம் புரிந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்திருங்கள், இணைந்திருங்கள். எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.